ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய இனிய pongal திருநாள் வாழ்த்துக்கள். டுடே பார்க்க போகிற ரெசிபி thinai pongal. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பைத்தம்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு குக்கரில் அரை கப் திணை ஊற வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு வாட்டர் ஊற்றிக்கோங்க. அடுத்தது இந்த பைத்தம்பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பைத்தம்பருப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் வாட்டர் அளந்து ஊற்றிக்கோங்க. ஊ ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு நாலு விசில் விடுங்க. நாலு விசில் விட்ட பிறகு நம்ம வந்து அதுக்கான பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் ஒரு கப் எடுத்திருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா பாகு வர வரையும் நல்லா காய்ச்சி எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணோன்னா நல்லா வந்து பாகு மாதிரி வரணும். பாகு மாதிரி வந்த பிறகு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா திணை வந்து நல்லா வெ வெந்துடுச்சு. திணையும் பைத்தம்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. வடிகட்டின பாகை எடுத்து வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து வேக விடுங்க. அதோட சேர்ந்து வேகட்டும். நல்லா வெந்த பிறகு முந்திரி திராட்சையை நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு அதை வறுத்து கொட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு வரணும். நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான millet pongal ரெடி ஆயிடுச்சு. thinai pongal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your supporting friends. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.